வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க, வாங்க, விளம்பரப்படுத்த நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடு எங்கேன்னு கேட்டிங்கன்னா வாஷிங்டன் நகரில் இருக்குதுங்க. இது ஒரு 2 BHK வீடுங்க. இதில் 2 BHKலையுமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து வடக்கு பாத் சைட்டில் வடக்கு பாத் மாதிரி வீடுங்க. இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்க்குன்னு உள்ளே பார்க்கலாங்க. எடுத்ததையுமே வெளியே ஒரு காமன் பாத்ரூமுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டட் கார் நிறுத்துகிற அளவுக்கு நல்ல பெரிய போர்ட்டிகோவாக இருக்குதுங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உள்ளே பாருங்க, ஹால் 16க்கு 16ங்க. கபோர்டு இருக்குது, டிவிக்கு தேவையான கபோர்டு, அதுக்கப்புறம் சாமி ரூமு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு ஏற்றப்பல வந்து கிச்சனுங்க. ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னா டைனிங் அட்டாச்சோட பண்ணியிருக்காங்க. கீழே எல்லா கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாருங்க, மேலேயும் பண்ணியிருக்கிறாருங்க. ஸோ இன்டீரியரை ரொம்ப அற்புதமாக பண்ணி கொடுத்துருக்கிறாருங்க. பாருங்க, வீடு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. டிசைன், டைல்ஸ் டிசைன் அற்புதமாக இருக்குதுங்க. இது சாமிக்கு கபோர்டு பண்ணியிருக்காருங்க. அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமு. இதுலேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாகவே பண்ணிட்டாருங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ டிசைன் தனித்தனியாக போட்டு கொடுத்துருக்காருங்க. இது பார்த்தீங்கன்னா பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாருங்க. ஸோ மாஸ்டர் பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. அதே மாதிரி இது ஆப்போசிட்ல இன்னொரு பெட்ரூமுங்க. இங்க பாருங்க, இந்த பெட்ரூமுக்கும் கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாருங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூமுங்க. ஸோ ரெண்டு பெட்ரூமுக்கும் ரெண்டு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 49 லட்சங்க. ஃபிக்ஸட் இல்லைங்க, பேசிக்கலாம். லோன் அவைல் பண்ணி தர்றேங்க. இனிஷியல் பேமெண்ட் இருந்தால் போதும், லோன் பண்ணி தரேங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்காருங்க. மேலும் தொடர்புக்கு என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.